இந்த சைட் டிஷ் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடும் போது நல்லா ஒரு சிக்கன் சாப்பிட்ற அளவுக்கு ஃபீல் கிடைக்கும். இது பிச்சு பார்க்கும் போது நமக்கு சிக்கன் போலவே இருக்கும். அதே போல் சாப்பிட்றதுக்கும் நமக்கு சிக்கன் சாப்பிட்ற ஃபீல் தான் இருக்கும். நான்வெஜ் செய்யாத டைமில் நீங்கள் இதை போல் இந்த சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், ஃப்ரைட் ரைஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா அப்படியே வந்து குழந்தைங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலும் கப்பில் வச்சு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்கம்மா, ரொம்ப ஈஸியாக இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து நூறு கிராம் சோயா எடுத்திருக்கேன். தண்ணி கொஞ்சம் சூடானதும் இந்த சோயாவை நம்ம சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதை வந்து இப்படி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி கொதிக்கட்டும். அந்த கொதியிலே வந்து சோயா வந்து கொஞ்சம் வெந்து வந்துடும். அதில் இருக்க அழுக்கு மண் எது இருந்தாலும் எடுத்துரும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு இருந்தால் போதும். பாருங்கள், சுடுதண்ணியில் இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வெந்து வரணும். ஒரு ஜல்லடை வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து பிழிஞ்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சூடு இல்லாமல் இருக்கும். இப்போ வந்து இது சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நல்லா அப்படி பிழிஞ்சு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டு இப்போ இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. தண்ணிலாம் கலக்கக்கூடாது, அப்படியே தான் மிக்ஸ் பண்ணணும். சோயாவில் இருக்க ஈரமே கரெக்டாகிடும். இந்த அளவுக்கு கலந்துட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுடுங்க, இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டுமா. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு எடுத்து ஒரு ஒரு பீஸாக அப்படி சேர்த்துருங்க. சின்ன கடாயாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, பெரிய கடாயாக இருந்தால் நிறைய சேர்த்துடலாம். இப்போ வந்து இப்படி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரணும். நல்லா ஓரளவுக்கு செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு கலர் வந்து செவந்து வந்ததும் நம்ம எடுத்துடணும். இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். அந்த கடாயில் நம்ம சோயா பொரிச்ச எண்ணெயை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து லைட்டாக ஓரளவுக்கு வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கும் போது பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம் இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டோமா, இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பொடியை நறுக்கின பூண்டு, பொடியை நறுக்கின இஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா விட்டுடலாம்.
நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூடவே ரெண்டு வெங்காயம் தட்டை தட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். இந்த வெங்காயம் சேர்த்து ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு தான் வதங்கினா போதும். ஒரு பெரிய தக்காளி எடுத்து அதே போல் விதையெல்லாம் எடுத்துட்டு தட்டை தட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்குங்க போதும். இந்த டைமில் ஒரு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது இதையும் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். தக்காளியும் வெங்காயமும் ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. இது கூடவே ஒரு பெரிய குடமிளகா அதே டைப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் பாகம் வெந்தாலே போதும். அப்போ தான் சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், குடமிளகாய் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது கூடவே ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இது வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாக சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. நம்ம பொரிச்சு வச்சுருக்க சோயா இப்போ வந்து சோயா சேர்த்து நல்லா கலந்துருங்கம்மா. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தான், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதை சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க கார்ன்ஃப்ளவர் தண்ணி அதே போல் தண்ணி சேர்த்துருக்கோம். எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் நல்லா வழவழப்பாக இருக்கணும். இந்த டைமில் நீங்கள் வெங்காயத்தாள் இருந்தால் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் இல்லைன்னா கொத்தமல்லி பொடியை நறுக்குனது சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டேஸ்டான சோயா மஞ்சூரியன் ரெடி.